தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் வரும் திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறப்பதற்கான ஆயுத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
உடைந்து விழுந்த மதில் சுவர்கள், மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட சகதி, ஈரமான புத்தகங்களுடன் காட்சியளிக்கின்றன சென்னை பள்ளிகள். தொடர் மழையின் காரணமாக சென்னையின் அநேக பள்ளிகள் தண்ணீரில் மூழ்கின. மீதமுள்ள பள்ளிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான முகாம்களாக மாறின. மழை குறைந்துள்ளதால் ஒரு மாத காலத்திற்கு பின் வரும் 14ஆம் தேதி முதல் பள்ளிகளை தொடங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்காக பள்ளிகளை சுத்தம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மழையால் பாதிக்கப்பட்டு பள்ளிகளில் தங்கியுள்ள மக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள் வெளியேறுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
2 நாளில் காலி பண்ண சொல்கிறாங்க. இது ஞாயிற்றுக்கிழமை வரையும் எங்களுக்கு இருந்தால் போதும். ரொம்ப சேராக இருக்குது. கை குழந்தைலாம் வச்சுக்கிட்டு எங்களால் இருக்க முடியாது. வீட்டுக்கு போனால் இன்னும் 2 நாளுக்கு பாத்திரம் துணிங்க அப்படியே இருக்குது. ரொம்ப வாசல்லாம் ரொம்ப சேராக இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோன்னா எங்களுக்கு போனால் போதும்.
இதையடுத்து மழைநீர் தேங்கியுள்ள பள்ளிகளின் பாதுகாப்பை தலைமை ஆசிரியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் பள்ளிகளை முறையாக சுத்தம் செய்யவும் எந்தவிதமான கழிவுகளும் இல்லாத வகையில் பார்த்துக் கொள்ளுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறுகிறார் பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் இயக்குனர்.
அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் ஏற்கனவே பள்ளிகளில் தேங்கியுள்ள நீர்களை அப்புறப்படுத்தி ப்ளீச்சிங் பவுடர், குளோரின் டேப்லெட் போன்றவற்றை எல்லாம் அங்கே சுத்தப்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாது வகுப்பறைகளுடைய மின் சுவிட்சுகள், குறிப்பாக குழந்தைகளுக்கு சாக்கடிக்கின்ற அடிப்படையில் அந்த மின் சுவிட்சுகளெல்லாம் சுத்தம் செய்து, ஒயர்கள் ஏதாவது மின் ஒயர்கள் இருந்தால் அதை சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பள்ளிகளை சுத்தம் செய்ய ஆசிரியர்கள், மாநகராட்சி ஊழியர்களுடன் பல தன்னார்வலர்களும் இணைந்து செயல்படுகின்றனர். பள்ளிகள் திறக்க இன்னும் 2 நாட்கள் உள்ள சூழலில் சுத்தம் செய்யப்பட்டாலும் அதிக வெயில் வராத வரையில் குழந்தைகளுக்கு நோய் தொற்று ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஸ்கூலெல்லாம் நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் காயணும். ஒரு காஞ்ச மண்ணில் தான் வந்து குழந்தைங்க உள்ளே வர முடியும். இல்லைன்னா அடுத்த கட்டது என்னன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையா திறக்க வேண்டியது வரும் ஸ்கூல்ஸ்க்கு பதிலாக. இதுதான் நாங்கள் ஃபீல் பண்ணுறது.
பெரும்பான்மையான மாணவர்கள் புத்தகங்கள், குறிப்பேடுகள், சான்றிதழ்களை இழந்துள்ளனர். அதேபோல் சான்றிதழ்களை இழந்த பள்ளி மாணவர்களுக்கு அவற்றின் நகல்களை வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மழைநீர் வடிந்து மாணவர்கள் பள்ளிக்கு வரும் சூழலில் அவர்களின் சுகாதாரம் குறித்த கேள்விகளும் எழுந்துள்ளன. மாணவர்களுடைய கல்வியில அக்கறை கொண்டு திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் கூட கிட்டத்தட்ட சென்னையினுடைய முக்காவாசியான பள்ளிகள் தண்ணீர்ல மூழ்கி இருந்தது. இந்த தண்ணீரின் காரணமாக ஏற்பட போகின்ற வியாதிகள் தான் குழந்தைகளை நினைத்து எங்களுக்கு வருத்தமா இருக்கு அப்படிங்கிறது பல ஆசிரியர்களுடைய கருத்தா இருக்கு. ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் கிருத்திகா கண்ணன், நியூஸ் 7 தமிழ், சென்னை.